குக்கரி சேனலை பார்த்து யார் வேணாலும் சமையல் பண்ணலாம். ஆனா சுவையான சமையல் பண்றது எப்படி? நான் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்றேன். ஆஹா ஓஹோன்னு பாராட்டுறாங்க. நீங்களும் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்ணுங்க. பாராட்ட வாங்குங்க.
தினம் தோறும் வாங்குவேன் இதயம் இதயம்.
கிறிஸ்துமஸ் பண்டிகையை முன்னிட்டு தவெக சார்பில் சென்னை எர்ணாவூரில் தூய்மை பணியாளர்கள் மற்றும் ஏழைகளுக்கு நலத்திட்ட உதவிகளை நடிகர் Thaadi Balaji வழங்கினார்.
ஒரு 10 வருட காலமாக தளபதியுடன் நடிகரா பயணிச்சிருக்கேன். இப்ப அப்படியே டிரான்ஸ்மிஷன் ஆகி இன்னைக்கு ஒரு தலைவரா வராரு. அப்பயே நான் பயணிக்கிறேன்றது தான் எனக்கு மிகப்பெரிய சந்தோஷம். எல்லாரும் சொல்றாங்க 250 கோடியை விட்டுட்டு வராரு வராரு வராருன்னு. எதுக்கு வராரு? 250 கோடி விட்டு எதுக்கு வராரு? மத்தவங்களை தெருக்கோடிக்கு தள்ளதான். ஏன்னா ஒரு விஷயம் சொல்றேன், உண்மையா இருக்காரு, அதாவது கேஷுவலா இருக்காரு. இன்னைக்கு வந்துட்டு எல்லாரும் சொல்றாங்க அவர் அணுக முடியல, அவர்கிட்ட பேச முடியல அப்படின்றாங்க. கூடிய சீக்கிரம் நீங்க டைரக்டாவே அவர்கிட்ட பேசக்கூடிய காலம் வரதான் போகுது. நீங்க பேசதான் போறீங்க அவர்கிட்ட, உங்க குறைய அவர் தீர்க்கதான் போறாரு. இன்னைக்கு நான் சொல்ற மாதிரிதான் நீங்க கட்சியில இருக்கிற எல்லாருமே, நான் உட்பட ஒரே விஷயம் தான், நம்ம உழைக்கிற எல்லாமே ஒரே ஒரு ஆளுக்கு, அது தளபதிக்கு மட்டும்தான். 2026ல் வெற்றி நம்ம தான். இதை நோக்கி ஒரு ஒரு விஷயமும் போயிட்டு இருக்கு. பேசுறவங்க பேசிக்கிட்டு தான் இருப்பாங்க, வாய் வலி வலிக்கிற வரைக்கும் பேசிக்கிட்டு தான் இருப்பாங்க. நமக்கு தான் ரெண்டு காதை எதுக்கு குத்துக்கிறான், இங்க வாங்கி இங்க விட்டுற வேண்டியதுதான். அவங்க பாட்டுக்கு பேசிட்டு இருப்பாங்க, என்ன எதுவும் கண்டுக்காம போறான் அப்படின்னா நீ செவிடுன்னு கூட நினைச்சுக்க, அது பத்தி நமக்கு என்ன ஆகுது? ஓகேவா? அதனால நீங்க உங்க வேலையை கரெக்டா பண்ணுங்க, அது பாட்டுக்கு போயிட்டே இருக்கும். இப்ப வந்ததுல ஒரு விஷயம் பாருங்க, காவல்துறைக்கும் எந்த தொல்லையும் கொடுக்கல, பாவம் அவங்களும் வெயில ஒன்றா நிக்கிறாங்க. ஓகேவா? அதே மாதிரி பேருந்துக்கும் எந்த இடையூறும் கொடுக்கல. இதுதான் நம்ம கட்சி. மாவட்ட செயலாளர் முன்னாடி ஒரே ஒரு ரெக்வஸ்ட் தான், என்னன்னா நம்ம கட்சியில் இருக்கிற தொண்டர்களாட்டும் எல்லா மாவட்ட செயலாளருக்கும் Balaji ன்னு ஒரு அன்பு வேண்டுகோள் என்னன்னா, நம்மளுடைய போஸ்டர் இருக்கு இல்லையா, அது பொது கழிப்பிடம் கிட்டயோ இடுகாட்டு கிட்டயோ குறிப்பா ஒயின் ஷாப் கிட்டயோ ஒட்டாதுங்க. ஏன்னா நம்ம கட்சிக்குன்னு ஒரு கெத்து இருக்குது.